Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனிஷா, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நீங்கள் ரொம்ப
இன்னைக்கு தான் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த வெயிட் லாஸ் டிப்ஸ்.
டிப்ஸு.
ஆமாம்,
அதுக்கு வந்து நம்ம அதான் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு, எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அது வந்து நம்ம எப்படி செய்யணும்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம்.
இந்த ஜூஸ் தான் வந்து எங்கள் வெயிட் லாஸ்க்கான ஒன் ஆஃப் the காரணம்.
என்னென்னலாம்
இது மட்டுமே காரணம், இது மட்டுமே காரணம் இல்லை, இதுவும் ஒரு காரணம்.
இது பச்சை தண்ணி மாதிரி இருக்குது, இந்த அளவா காரணம்? ஆ ஆமாம், ஒரு வாரம் வந்து நம்ம இதை ட்ரை பண்ணுவோம். இதில் வந்து நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம்?
என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம நெக்ஸ்ட்டு இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன யூஸ்லாம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடுவோம்.
ம்
இது வந்து என்ன ஜூஸ்னா வெண் பூசணி ஜூஸ்.
ம்
இது குடிச்சா
ம் சொல்லு.
அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. நான்லாம் இதை கண்ணு மூடிட்டு இந்த சரக்கு அடிக்கிற மாதிரி அடிச்சிருவேன்.
ஒரு கல்புல அடிச்சிருக்கியா?
ஆமாம், மூச்சே விட மாட்டேன், அப்படியே அடிச்சிருவேன்.
ம் சரி, இதெல்லாம் வந்து ஆனால் ஏன் இது டேஸ்ட்டாக தான் இருக்குது, இதில் என்ன குறை?
எனக்கு பிடிக்காது, எனக்கு மருந்துனாலே பிடிக்காது.
இது மருந்து இல்லை, இது விருந்து.
சரி, இது வந்து இதில் வந்து கலோரிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்
அதனால தான் இது முக்கியமாக வெயிட் லாஸ்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணுறோம்.
ஆ
இது வந்து நம்ம எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அந்த குடல்லாம் வந்து ரொம்ப க்ளீன் பண்ணும்.
ம்
அப்புறம் நம்ம உடம்புல இருக்க கெட்ட பாக்டீரியாஸ்லாம் வந்து வெளியே வெளியே போயிடும்.
சரி சொல்லு, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு தான்.
இல்லை, உண்மையாதான்.
ஆ
இது வந்து வெயிட் லாஸ் பண்ணணுன்னா மட்டும் குடிக்கணும்னு இல்லை, நார்மலாகவே ஹெல்த்தியாக இருக்கணும்னா இந்த ஜூஸ் குடிக்கலாம்.
ம்
நான் கூட நிறைய வீடியோஸ் கூட பார்த்துருக்கேன். நிறைய பேர் இந்த நல்லா நல்லா ஹெல்த்தாக இருக்கிறவங்க வந்து இதை வந்து ரெகுலராக குடிக்கிறாங்க.
இந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணுறாங்களோ? ஆ ம்
உண்மையாதான். அடுத்து முக்கியமாக இது வந்து உனக்கு யூஸ் ஆகும், கான்ஸ்டிபேஷனுக்கு யூஸ் ஆகும்.
ம்
இது கான்ஸ்டிபேஷன்னா அதுக்கு யூஸ் ஆகும்.
கான்ஸ்டிபேஷன்னா என்ன அளவு? ஆ
மலச்சிக்கல்.
மலை சிக்கல். எனக்கு எங்க சிக்கல்? சிக்கலே இல்லாம வருது.
ஆமாம், இதை குடித்தா வந்து இது வந்து ஃப்ரீயாக நமக்கு மோஷன் போகும்.
ம்
அப்புறம் வந்து நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆகும்.
ம்
இவ்வளோ யூஸ் இருக்குது இதில். முக்கியம்
அப்படி ஒன்றும் ஆன மாதிரி இல்லையே.
ஆயிருக்கு எனக்கு தெரியுது.
ம்
முக்கியமாக வந்து இது வந்து நாங்கள் 1 வீக் இதை எடுத்து கண்டினியூவாக இதை குடிப்போம். நெக்ஸ்ட்டு வேறு சேஞ்ச் பண்ணுவோம். அப்படி மாற்றி மாற்றி குடிச்சிட்டே இருப்போம். சரியா?
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை, எனக்கு இவ்வளோ டேஸ்ட் இல்லைங்கிற இந்த பூசணிக்காயில் வந்து நம்ம அந்த மோர்லாம் மிக்ஸ் பண்ணுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மோர் ஃபீல், அந்த ஒரு டேஸ்டியாக தான் இருக்கும்.
ம் ம்
இழுத்துட்டான் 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 இழுத்துட்டான்.
ம்
சரி சொல்லு, இனி ஆரம்பிச்சிருமா? அப்போ நம்ம எப்படி செஞ்சோன்னு ஆமாம், இப்போ நம்ம எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்த்துருவோமா?
ஆமாம், இவ்வளோ பெரிய கிளாஸில் குடிக்கணும். ம் சரி,
போமா, அடுப்பாங்கரைக்கு போமா? வாங்க, அடுப்பாங்கரைக்கு போவோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம் லைனா.
வீடியோ. நம்ம ஜூஸ்க்கு முக்கியமான திங்ஸே இதுதான், வெண்பூசணி. வெண்பூசணியே இவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். இது ஆல்ரெடி 2 நாள் ஜூஸ் போட்டு கட் பண்ணி கட் பண்ணி வச்சதால அப்படி இருக்கு.
அப்படி இருக்கு. ஆமாம்,
ஆமாம், இப்போ வந்து இந்த அளவு ஜூஸ்ல நாங்கள் 2 பேருமே குடிச்சிடலாம்.
இந்த இதுதான் அரை பூசணிக்காய், சின்ன பூசணிக்காய் இது.
ஆள் தானே.
ஆமாம்,
சரி, இதெல்லாம் 2 பேருமே குடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இதுல இருக்கிற விதைய எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துட்டு அப்புறம் நம்ம அரைப்போம்.
சரி, இது வந்து இது கூட என்னெல்லாம் மிக்சிங்?
இது கூட மிக்சிங் வந்து மோர்.
மோர், வேற?
வேற வந்து உப்பு வந்து தேவை, இந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி.
தேவைன்னா சேர்த்துக்கலாம். தேவைக்கு ஏற்ப. ஆ ஆ.
தேவைக்கேற்ப இல்லை, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அப்படியே கல்பா அடிக்கணும்னா அடிக்கலாம், கண்ணை மூடிட்டு சரக்கு அடிக்கிற மாதிரி அடிச்சிடலாம்.
ஏன்னா இது ஒரு நமக்கு, ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோர் ஃபீல் தான் நமக்கு வரும்.
ஆமா. சரி, இப்போ கட் பண்ணுவோமா?
ஆ, ஜூஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடி நினைச்சா இது என்ன டிஷ்ஷா?
சரி. இது வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சைட் டிஷ்.
ஆ, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பாடு என்னன்னு சொல்லலையே.
உனக்கு பிடிச்சது தான் சர்ப்ரைஸ்.
அப்படியா?
ஆமா,
சார் நான் தான் திறந்து பார்த்துட்டேனே.
திறந்து பார்த்துட்டு அப்புறம் என்ன கேள்வி கேள்வி கிடக்கு.
ஆமா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 வேளை இது இருந்தாலும் குடிப்பேன், 3 வேளை கஞ்சி இருந்தாலும் குடிப்பேன். மற்றபடி சோறுனா தான் கொஞ்சம் எரிச்சலா இருக்கும், இரிட்டேட்டிங்கா இருக்கும். மனுஷன் உனக்கு
எனக்கு
கழுதைக்கு வாக்கப்பட்டா அதை குடிச்சுதானே ஆகணும்னு.
இல்லை, எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று வித்தியாச வித்தியாசமா இருக்கணும்.
இந்த
நம்ம இதோட ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வாஷ் பண்றோம் நல்லா.
தோலை உரிச்சிட்டோம் என்ன?
ஆமா, தோலை உரிச்சிட்டு ஓரளவே எடுத்திருக்கேன்.
ஆமாம், விதை வந்து ஓரளவுக்கு நல்லா போயிடுச்சு.
இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை.
ம், எருமைக்கு பொறுமை இல்லை.
இனிமே நம்ம ஆமா அரைச்சிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிடுவோம், சரியா?
ம் ம் அரிச்சாதான் முடிஞ்சு போச்சு என்ன?
ஆமா. அடுத்து நம்ம வந்து ஜாரில் வந்து போட்டு கட் பண்ணி
இது பூசணிக்காய் வந்து சும்மா ஸ்ட்ராங்காக இருக்குது, அதெல்லாம் அப்படி முழுசா போட்டால் என்ன அரைக்காதா?
அரைச்சா புது மிக்சி வாங்கி தர ரெடியா இருக்கியா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் இது
புது மிக்சி வாங்க எனக்கும் ஆசையாக தான் இருக்கு.
இதாயிருமோ இது?
ஆமா ப்ரோ, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தானே இருக்கு.
இல்லை, இது ஸ்ட்ராங் கிடையாது.
அது முழு பூசணிக்காய் உள்ள போடா.
முழு முழு பூசணிக்காய் ஸ்கின்னோட இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
சரி, அப்படின்னா முழுசா போடுறேன், எப்படி ஆகுதுன்னு பாப்போமா?
கருவாடு வந்துட்டான். My favourite. நான் இப்போ எனக்கு வந்து அந்த பூசணிக்காயோட நான் இதை திங்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்கேன். அப்புறம் எப்படி உடம்பு மண்ணுக்குள்ள இருந்தால் குறையுங்கிறியோ? ரெடியா? இப்போ மோரை வந்து ஃபர்ஸ்ட் ஊத்தாண்டாமோ?
ஆஹா, அரைச்சிட்டு தான். ரெடியா?
ஆ ரெடி. நான் அப்பமே ஆன் பண்ணிட்டேம்மா. ரோலி முடிச்சிட்டா. மிக்ஸி இதுக்கே தாங்க மாட்டேங்க. வெட்டி போட்ட ரெடி ஆகிட்டா அடப்பட்டு. ஐயோ முடிஞ்சா?
போக்கு, இதுக்கே உன் மிக்சி போக்கு.
உண்மையில போக்கா? ஏன் பண்ணாரி போடுங்க.
உன்கிட்ட பேசுனாரு விளங்குமா? இதெல்லாம் நீ தான் க்ளீன் பண்ணி தரணும், சரியா?
எதுக்கு மிக்சியில்
இப்படி ஆயிட்டல,
ஒரு ஜூஸ் கூட அடிக்க தெரியல.
உன்கிட்ட பேசிட்டே இருந்தேன்ல, அதான் இப்படி ஆயிடுச்சு.
பேசிட்டே இருந்தாலும் மல்டி டேலண்டடாக இருக்கணும்.
ஓ, மிக்சி அந்த லட்சணத்துல இருக்கு. எனக்கு புது பிளெண்டர் மிக்சி வாங்கிட்டா.
கிரைண்டர் மிக்சியா?
பிளெண்டர்
அது என்ன பிளெண்டர் மெண்டல்னு?
அது வந்து ஒரு மிளகு எனக்கு வேணும்.
உன் சௌரியத்துக்குலாம் வாங்கி தர முடியாதே.
இது இப்ப ரிப்பேர் ஆயிட்டலாம்.
எங்க ரிப்பேர் ஆயிருக்கு? நல்லா தான் இருக்கு.
இப்ப ஆயிட்டு ரிப்பேர் ஆயிட்டு.
ஐயோ வேணும்னு உடச்சு விடுவாளோ போலயே, உடச்சிட்டு கேட்பாளோன்னு நினைக்கிறேன்.
சரி பரவாயில்ல, இது அப்புறம் பண்ணி க்ளீன் பண்ணி தந்துரு, சரியா?
புது மிக்சி வேணும்னா இதான் ஐடியா என்ன? சரி, தந்துடுவோம்.
இப்போ நம்ம ஜூஸ்க்கு வரோம்.
நெக்ஸ்ட்டு மோரை ஊற்றிட வேண்டியதானே?
இல்லை.
ம். ஓ, இதை அரைச்சிட்டு தானா?
ஆமாம்.
நம்ம இவ்வளோ அரைச்சாலும் சக்கையே முக்கால்வாசி போயிடும் போல. என்ன சாறு சத்தோடு தான் வருமோ?
ஆமாம். முன்னாடி இந்த ஆடு இருக்கும்போது நம்ம இந்த சக்கையெல்லாம் ஆட்டுக்கு போட்டுருவோம் தெரியுமா?
ஆமாம், இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் பார்த்தியா?
ஆமாம், ஒன்றுமே வேஸ்ட் ஆகாது.
ம், எதுவுமே வேஸ்ட் இல்லை. இது அவ்வளோத்தையும் தின்றுவான்.
ஆமாம்.
கழிவுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையோ?
ஆமாம்.
மனுஷன் ஒரு வழியாக முடிச்சாச்சா?
ஆமாம், முடிச்சாச்சு.
சாறை எடுத்து சக்கையை தூர போட்டாச்சு.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் வந்து தேவையான அளவு மோர் ஊற்ற போகிறோம். இருக்கலாம், மோர் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
இதில் வந்து ஊற்ற போகிறோம். நம்ம ரெண்டு பேருக்கும் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மோரை ஊற்ற போகிறோம். ஓகேவா?
ஆ, இவ்வளோதான்.
அவ்வளோதான் முடிஞ்சு. இனிமேல் நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்க போகிறோம்.
இந்தண்ணா உப்பு நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுட வேண்டியதான்.
டன். இப்போ யாருக்கெல்லாம் வந்து சொரணை இல்லையோ அவங்க வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ம்
உன்னை மாதிரி ஆட்கள், எங்களை மாதிரி ஆட்கள் உப்பு போட தேவையில்லை.
ம் ம். சரிங்க சரிங்க மேடம்.
ஆ
சரி, நான் அதுக்குள்ளே கூழை லைட்டாக கரைச்சிருவோமா?
ஆ
கூழையும் கரைச்சி கொண்டு போயிடுவோம். கூழை வந்து நம்ம இதை குடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் குடிக்கணும்.
எது?
இதை குடிச்சிட்டு கூழ் வந்து வயிறு ஃபுல்லாயிரும்.
இதை குடிச்சு இதுவே கொஞ்சம் நமக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும்ல. இது நம்ம எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க போகிறோம்.
ஆமாம், அது கூழ் வேணால் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு.
நமக்கு பசி எடுக்கும்போது எப்பயும் ரெகுலராக எப்போ நீங்கள் வந்து காலையில் சாப்பாடு சாப்பிடுவீங்களோ அப்போ வந்து அதை சாப்பிட்டுக்கலாம்.
சரி, ரைட்டு. கூழை கரைச்சிட்டா?
நீங்கள் கூழ் தான் குடிக்கணுன்ட்டு இல்லை, நாங்கள் கூழ் குடிக்கிறோம், நீங்கள் டிஃபன்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு கூழுக்கு ரெடி பண்ண போகிறோம். இது வெங்காயத்தை வந்து நம்ம நம்மகிட்ட ஒரு மிஷின் இருக்குது, இது பாருங்க, அதுக்குள்ளே போட்டு.
மூட்டை பூச்சி கொல்லும் அரிய மிஷின் வந்து ஒன்று எங்ககிட்ட இருக்குது.
ஆமாம் ஆமாம். அதை என்ன பண்ணணும்னா இப்போ சும்மா நார்மலாக பீஸ் போட்டுட வேண்டியதான் நம்ம.
அந்த மூட்டை பூச்சி மிஷின், அந்த மிஷின் எப்படி யூஸ் ஆகும்னா, நம்ம வெங்காயத்தை உரிச்சி வெட்டி கட் கட் பண்ணி அதுக்கப்புறம் அது உள்ள போட்டால் நல்லா கட் ஆயிரும்.
ஆமாம், இப்போ எப்படி போடணும்னு சொல்லி தரேன் உங்களுக்கு. இப்படி திறக்கணும், இதை இதில் சொருகணும்,
திறக்கணும். ஸோ
இப்படி உள்ளே போட்டுடணும். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், கட்டாயிரும். போதுமா?
முதல்ல அதை மாட்டணும், அதுக்கப்புறம் தான் உள்ள போடணும்.
ஐ, இதை முதல்ல இங்கே
இவனுக்கே தெரியாது. இவன் ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா தான் கட் பண்ணான்.
இதில் மாட்டணும் பத்தியா? நான் இங்கே மேலே சொருகணும்னு நினச்சேன். டன்னா அவ்வளோ வெங்காயம் போதுமா? ஃபுல்லாக போட்டுடலாமா?
போதும், இன்னும் கொஞ்சம் கூட போடலாம்.
சரி, 2 ரவுண்டாக போட்டுருவோமா?
ம்.
அதுக்கடுத்து இப்படி மாட்டணும். அதுக்கப்புறம்
நங்கு நங்குன்னு மூட்டை பூச்சி சாவர வரைக்கும் இடிக்கணும்.
ஆமாம், இது கொன்று எடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். போதும்ல? இன்னும் கொஞ்சம் பொடி அரிசாக்கிடுவோமா?
இன்னும் கொஞ்சம் கட் பண்ணணும். ம்.
உடையிற வரைக்கும்.
கண்ணு சரி, எனக்கு போதும் நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் நறுக்கு.
போதும். இதை வந்து இதுக்குள்ளே தட்டணும்.
வெங்காயம் இன்னும் நிறையா வெட்டிட்டோமோ? போதும்னு நினைக்கிறேன்.
போதும்னு நினைக்கிறேன். பார்த்தியா?
ஆமாம்.
ஆமாம், அந்த கூட போதும். ரொம்ப அதிகமாக இது ஏதாவது குழம்புக்கு யூஸ் பண்ணிடுவோமா?
சரி போதும். ஆ, அப்படியே வை, தேவையான வெட்டிக்கிறோம்.
நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதில் கூழ் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துருவோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து எனக்கு, அனிஷாவுக்கு, அத்தைக்கு 3 பேருக்கும் தான். அதனால் அதுக்கேற்ற மாதிரி.
பாப்பா வந்து உப்புமா சாப்பிட்டாங்க.
ஆமாம்,
ஷேன் சாப்பிடுவா, ஆனால் அதிகமாக வயிற்றுக்கு சாப்பிட மாட்டா.
மதியத்துக்கு வேணால் கூழ் கொடுப்போம்.
ம்.
போதும் நினைக்கல?
ம், போதும்.
ம் சரி, கலக்கி வச்சுக்கிடுவோம். நானும் விடிய விடிய இருந்தாலும் குடிப்பேன்னு. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் உப்பு ஃபஸ்ட்டு போட்டுடணும். இந்த தயிர் மேலே தூக்கிடுவோம்.
உப்பு போட்டல, போட்டால் எடுத்ததை எடுத்த இடத்துல வை.
ஐயா அப்படியா? லேசாக தயிர் புளிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது எடுக்கணும், இங்கே வைக்கணும். அடுத்து வந்து தண்ணியை ஊற்றிடுவோமா? நெக்ஸ்ட்டு நல்லா நம்ம இப்போ வந்து இதை கையை போட்டு நம்ம ஸ்பூனில் அந்த கரண்டிலாம் பிணையிறதோட நம்ம கையில் பிணைஞ்சாதான் அது நல்லா நமக்கு நல்ல இதாக வரும்.
ம்.
இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதோட இந்த மாதிரி இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்.
ம்.
உனக்கு எப்படி பிடிக்கும்?
எனக்கு எப்படி இருந்தாலும் பிடிக்கும்.
அதே மாதிரி ஓவர் புளிப்பு இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். அவ்வளோதான், ரெடி ரெடி. சரி, குடிக்க போமா? அப்போ
ம். தொட்டுக்க கருவாடு.
தொட்டுக்க கருவாடு
முதல்ல இதை முடி.
அப்புறம் போதும்னு நினைக்கிறேன். கரெக்டாக. சரி, ஓகே ஓகே டன்னா. இன்னைக்கு வந்து நாங்கள் இனி
சரி, இது வந்து இப்போ குடிக்கிறதுக்குல்ல.
ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம்.
நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருவாடையும் போட்டு வச்சுருக்கோம். கருவாடு எவ்வளோ காலியாகாது, நம்ம பொரிச்சு வச்சுட்டோம்னா ஏதாவது கஞ்சி, ஏன்னா நம்ம வீட்டில் நான் பாதி நேரம் அந்த கஞ்சி கிஞ்சி இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் ஓடுறதுனால கருவாடுலாம் ஸ்டாக் வச்சுக்க வேண்டியதான்.
ம்.
சரி, ஓகே டன்னா, பாய் பாய்.
பாய்.